எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 47 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், நமக்கு RBI rules படி November 1ஆம் தேதியிலேருந்து rules வந்து மாறுது. அதாவது நீங்கள் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, கோல்டு இன் லாக்கர் எஃப்டியாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே டிரான்ஸ்லேஷன் வந்து இருக்கணும். 10 இயர்ஸ், அதாவது டிரான்சாக்ஷன் 10 வருஷத்துக்குள்ளே இருந்துகிட்ருக்கணும். ஏன்னா இப்போ எஃப்டியாக இருந்தாலும் சரி, ஆர்டியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, rules வந்து மாறுது. என்னென்னா நாமினி ஆட் பண்ணணும் அப்படின்ற ஒரு rules November 1ஆம் தேதியிலேருந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியாதோ, தெரியாதவங்களுக்கு இந்த பதிவை share பண்ணி விடுங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, புதுசாக இந்த RBI வந்து இந்த ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காகனா, அதாவது நாமினின்றது ஒரு ஆள் தான் போடுவோம். இப்போ 4 மெம்பர் வந்து நாமினி போடலான்ற ஒரு கண்டிஷனை கொண்டு வந்திருக்காங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, எஃப்டியில் நீங்கள் அமௌண்ட் போட்டு வச்சுருந்தாலும் சரி, இல்லை கோல்டு லாக்கரில் வச்சுருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து இது வந்து பொருந்தும். நாமினி ஆட் பண்ண சொல்லி 4 பேரை வந்து ஆட் பண்ணலாம். நீங்கள் புதுசாக இது வந்து November 1ஆம் தேதியிலேருந்து இது வரப்போகுது. இந்த அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த அவேர்னஸ் video நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு share பண்ணி விடுங்க. தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. என்னோடய சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு இந்த பதிவு என்னுடைய ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகும். அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியலன்றது இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த பதிவு. உங்கள் பணத்தை நீங்கள் காப்பாற்றிக்கிங்க. ஏன்னா இது வந்து RBI வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. அது கல்விக்கும் சரி, இல்லை விழிப்புணர்வுக்காகவும் அவங்க அவேர்னஸ்க்காகவும் அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இந்த பதிவை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு share பண்ணிடுங்க. நாமினி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேங்க்கில் போய்ட்டு கன்சிடர் பண்ணிக்கோங்க, வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. நாமினி அதுக்கு ரூல்ஸ்லாம் என்ன ரூல்ஸோ, அது என்ன பிளானோ, அது அப்டேட்டுக்கு நீங்களும் வந்துடணும். நாமினி கேட்குறாங்களா, நாமினி கொடுத்துருங்க. 4 பேர் நாமினி கேட்குறாங்களா, 4 பேரோட நாமினி கொடுத்துருங்க. எல்லாருக்கும் வந்து இந்த விஷயத்தை share பண்ணி விடுங்க. ஏன் வந்துன்னா, திடீர்னு ஒரு குடும்பத்தில், ஒரு ஃபேமிலியில் ஒரு நாமினி போட்டிருக்குன்னு வச்சுங்க, திடீர்னு அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னா அந்த நாமினிக்கிட்ட கையெழுத்து மட்டும் தான் வாங்கியிருப்பாங்க, மொபைல் நம்பருன்றது வாங்கலை. இப்போ வாங்க போகிறாங்க மொபைல் நம்பர். ஸோ நீங்கள் மொபைல் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த நாமினி. ஏன்னா இது ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான்.
இறந்தவங்க திரும்ப தடுமாறுறாங்க. அவங்க நாமினியாக போட்டிருக்கவங்க அந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கு ரொம்ப தடுமாறுறாங்க. அதுக்காக RBIயில் வந்து இந்த ரூல்ஸை வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கவங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக இந்த ஒரு புதிய ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் ஆப்டாக அப்டேட்டாக இருங்க. நீங்களும் உங்களுடைய பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிங்க. கோல்டு லாக்கரையும் பாதுகாப்பாக வச்சுக்கிங்க. நாமினி கேட்டாங்கன்னா நாமினி இன்ஃபர்மேஷனை கொடுத்துருங்க. என்ன டீட்டெயில் அப்டேட்டாக கேட்குறாங்களோ அந்த இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு கொடுத்துருங்க. That's enough. So இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆளுக்கு share பண்ணி விட்டிங்கன்னா, அவங்க பார்த்துட்டு அவங்க உஷாராக இருந்தாங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. அப்போ என்னோடய ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்கும் ரீச் ஆகும். Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுனா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா.